வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம futures nifty பற்றி ஒரு பிக் பிக்சர், அதே சமயம் அது intraday வந்து சார்ட் மூலமாக இப்போது எப்படி நிஃப்டினுடைய பிஹேவியர் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ futures நிஃப்டிக்கு நம்ம வந்துட்டோம். futures நிஃப்டினுடைய ஒரு டெய்லி சார்ட்டை முதல்ல பார்க்கலாம். டெய்லி சார்ட்டை பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே வந்த முக்கியமான ஒரு ஆதரவு நிலையை அது உடைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த இடம் தான் அது முக்கியமான ஆதரவு நிலை. 8518 சொல்லியிருந்தோம். அப்புறம் ஒரு 540 கூட அது பிரிக்காய் கீழே வருதுன்னு சொன்னோம். இன்னைக்கு அது வலிமையாக உடைத்து நிற்கிறது அப்படின்றதான் ஒரு நிஜம். ஆக இந்த முக்கியமான ஆதரவுகளை உடைத்திருக்கிற இந்த நிலையில ஒரு பிக் பிக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறக்கம் கணிசமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய அச்சத்தை இப்போது ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா இந்த ஒரு ஆதரவு நிலை அப்படின்றது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாசத்துல இருந்து அக்டோபர் மாசம் இந்த மிடில் வரைக்கும் ஒரு support ஐ கொடுத்துட்டு இருக்கிற எல்லை. ஒருவேளை இந்த இறக்கம் தொடர்ந்தால் இந்த கேப்பை நோக்கி ஒரு முதல் கட்டமாக இந்த 420 அப்படின்ற ஒரு எல்லை முக்கியமான ஒரு ஆதரவாக இருக்கலாம். அதுவும் உடைக்கப்படும் பொழுது இந்த கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கு அது முயற்சியில் ஈடுபடும் பொழுது இது வந்து 350. ஆக இந்த 550 8550 உடைக்கப்படும் போது 8350 இந்த 200 புள்ளிகள் என்ற இறக்கத்தை நோக்கி கூட நகர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுதான் இந்த இறக்கம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இதுல ஏதாவது குளோபல் ஃபேக்டர்ஸ் ஏதாவது வந்து ரீபவுண்ட் ஆனால் ஒழிய இப்போதைக்கு இது வந்து இந்த ஒரு பிரேக் டவுன் அப்படின்றது நமக்கு ஒரு வலிமையான இறக்கத்திற்கான ஒரு ஆரம்பமாக தற்போது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நடுவே ரீட்ரேஸ்மெண்ட், இது நடுவே வந்து ஒரு புல் பேக் அப்படின்றது கூட எப்பயாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த புல் பேக் அப்படின்றது விற்று வாங்குவதற்கான வாய்ப்பாக பார்க்கலாம். ஆனால் ஒருவேளை இந்த 8685 என்ற எல்லையை அது உடைத்து மேலே திரும்பினால் இந்த பிரேக் டவுன் ஃபெயில் ஆயிடுச்சு, அப்போ வலிமையான ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்றதை மனசுல வச்சுக்கணும். ஆக முக்கியமான எல்லையாக இப்போ எல்லா ஷார்ட்டுக்கும் ஸ்டாப் loss எங்கவா இருக்கணும், இந்த 8685 அப்படின்றது ஒரு ஸ்டாப் loss ஆக இருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம அதை intraday பேசிஸ்ல அவலி சார்ட்ல போய் பார்க்கலாம், எப்படி நம்ம இதில் வியாபாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம அவலி சார்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அவலி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு அதனுடைய முக்கியமான எல்லைகள் பொதுவாக ட்ரெண்ட் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரெண்டுன்றது இப்போ டவுனில் தான் இருக்குதுன்னு பார்க்குறோம் இல்லையா. இங்கேருந்து நம்ம இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இப்போதைக்கு இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். இந்த டவுன் ட்ரெண்டினுடைய அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்டீப்பாகவே இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டீப்பான ஃபால் அப்படின்றதையும் நம்ம நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தோம்னா இங்க இருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்டீப்பான ஒரு இறக்கத்தை அது உருவாக்கி இருக்கிறது. ஆக ஒரு பலமான இறக்கம் இல்லையா. அந்த ஸ்லோப் பார்த்தீங்கன்னா டிகிரி ஆஃப் the slope அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு ஸ்டீப்பான இறக்கத்தை அது நம்ம திருப்பிட்டு இருக்கு. அப்போ இது வந்து ஒரு பலமான இறக்கத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்கிறத காட்டக்கூடிய ஒரு லைனாக தான் பார்க்குறோம். இப்போதைக்கு இமீடியட்டான resistance லெவல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 8560 அப்படின்ற லெவல் எடுத்துக்கலாம். இந்த 8560 உடைக்கப்பட்டால் மேலே 8624 இந்த மாதிரியான எல்லைகளை நோக்கி நகரமும் அது வாய்ப்பு இருக்கிறதாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமான எல்லையாக இப்போ எதை எதை எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கிறதா இருந்தாக்கா 60. கீழே இன்னியோட லோ அப்படின்றது கூட நம்ம முக்கியமான ஒரு நிலையாக கூட எடுத்துக்கலாம். அதாவது இந்த 8500 கூட எடுத்துக்கலாம். 500 and 560 இந்த 60 புள்ளிகள் தான் இப்போதைய வியாபார எல்லைகளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வியாபார எல்லைகள் 8000 ஒரு வியாபார எல்லையாக எடுத்துக்கிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது நாளைக்கு வியாபாரத்திற்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போதைய ஆதரவு நிலை 8500 என்பதையும், அடுத்து மேலே தடை நிலையாக நாம் எடுத்துக்கொள்வது அப்படின்னு பார்த்தோம்னா 8560 எடுத்துக்கலாம். ஸோ கீழே நான் ஏற்கனவே சொன்ன தொடர்ந்து இறக்கம் நிகழ்ந்தால் அது எதை நோக்கி செல்ல வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும். 8350 நோக்கி செல்ல வாய்ப்பு இருக்கிறது மனசில் வச்சுக்கணும். அது மேலே 8660 தாண்டும் போது இந்த பிரேக் டவுன் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு கூட எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.